Welcome to Asiya Samayal. இன்று ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நண்டு மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க கிச்சன் போகலாம்.
இது ஆசியாவின் சமைத்து அசத்தலாம்.
1 கிலோ நண்டு வாங்கியிருக்கேன், மீடியம் சைஸ். அதை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓடு எடுத்துட்டு காலையும் பிரித்து எடுத்து வச்சாச்சு. இனி சுத்தமாக கழுவி தண்ணி வடித்து வைக்கணும். அடுத்து தேவையான பொருட்களை பார்க்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, பச்சை மிளகாய், மல்லிக்கீரை, மிளகு, சீரகம், மல்லி, எண்ணெய், உப்பு எல்லாம் இருக்குது. இது தவிர மஞ்சள் தூளும் மிளகாய் தூளும் தேவை. இப்போ முதல்ல வதக்கி அரைக்கணும். அதுக்கு ஒரு 2 தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றி, 2 தேக்கரண்டி மல்லி, 1 தேக்கரண்டி சீரகம், 1 தேக்கரண்டி பெருஞ்சீரகம், 1 தேக்கரண்டி மிளகு போட்டு வெதுப்பி எடுக்கணும். பக்குவமாக வறுத்து வரும்போது நாம் அதில் ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு 6 பல் பூண்டு, அதே அளவு இஞ்சி போட்டு அதையும் வதக்கணும். இஞ்சி பூண்டு வதங்கினப்புறம் ஒரு 1/4 கிலோ வெங்காயம், நான் பெரிய வெங்காயம் இருந்ததுனால அதை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. 1/4 கிலோ டு 300 தக்காளி போட்டு அதையும் நல்லா வதக்கணும். இப்போ தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி வச்சா குயிக்காக வதங்கிரும். இப்போ மல்லி, சீரகம், சோம்பு, மிளகு, பச்சை மிளகாய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து வதக்கிட்டுருக்கோம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை நம்ம அரைச்சி எடுக்கணும். கொஞ்சம் நல்லா வதங்கட்டும், பச்சை வாடை போகணும். ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுக்கணும். இந்த கிரேவியில் தான் நாம் நண்டு சேர்க்க போகிறோம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிட்டு ஒரு கையளவு மல்லிக்கீரையும் போட்டுக்கலாம். அதை போட்டு ஒரு 2 தடவை பிரட்டி விட்டு அடுப்பை அணைச்சிருங்க.
இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு இதை அரைச்சி எடுக்கணும். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை மாதிரி செய்து பார்த்துட்டு சொல்லுங்கள். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம தாளிக்கலாம். அதுக்கு 4 to 5 மேஜைக்கரண்டி, 5-6 மேஜைக்கரண்டி கூட எண்ணெய் விடலாம். எண்ணெய் விட்டு ஒரு 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை பொரியும் போது நம்ம தயாராக அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுது, வதக்கி அரைச்சோம்ல அந்த விழுதை போடணும். போட்டு பிரட்டி விடுங்க நல்லா. ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சிருக்கோம், ஆனாலும் எண்ணெயில் கொஞ்ச நேரம் வதக்கணும். ஒரு அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் போட்டு பிரட்டிக்கோங்க. காரம் பார்த்துக்கோங்க. நம்ம வந்து மிளகும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். அந்த காரம் வந்து கம்மியாக இருந்துச்சு எனக்கு, அதுக்காக நான் வந்து ஒரு 3/4 தேக்கரண்டி மிளகாய்த்தூள் சேர்க்குறேன். மிளகாய்த்தூள் சேர்த்தா நல்லா தான் இருக்கும், கலரும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம தயாராக இருக்கிற நண்டை போட்டுடணும். நல்லா அகலமான பேனாக இருக்கணும், அப்போனா நண்டு வேகிறதுக்கு வசதியாக இருக்கும். ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. நண்டில் கொஞ்சம் தண்ணி ஊறிக்கிட்டு வரும். ஸோ நீங்கள் தண்ணியை அவ்வளோவா சேர்க்க தேவையில்லை. இப்போ வந்து நண்டை மூடி ஒரு 5 to 10 நிமிஷம் வேக வச்சிடலாம். உப்பு போட்டுக்கோங்க, தேவைக்கு அளவாக போடுங்க. அதிகமாக போட்டால் நண்டில் கடுத்துரும். ஸோ தேவைக்கு கரெக்டாக உப்பு போட்டுருங்க. மூடி கொஞ்ச நேரம் வேக விட்டுடலாம். இப்போ நல்லா நண்டு வெந்து வருது பாருங்கள். அந்த ப்ளூ கலராக இருந்ததெல்லாம் ரெட் கலராக மாறிடுச்சு.
It is optional.
இப்போ வந்து தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்க்குறேன். என் பையன் சொன்னான், எம்மா கொஞ்சம் தேங்காய் சேருங்க, ஆனால் தேங்காய் சேர்த்ததே தெரியக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால ஒரு 2 மேஜை கரண்டியை அரைச்சி தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காவை ஸ்கிப் பண்ணிடலாம் பிரியம் இல்லைன்னா. அதிகமாக வேணும்னாலும் அதிகமாக சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக தேங்காய் சேர்க்குறேன், ஏன்னா நிறைய வெங்காயம் தக்காளி போட்டிருக்கிறதுனால கிரேவி நல்லாவே இருக்கும். இப்போ அந்த தேங்காய் வாடை மடங்கட்டும். ஒரு 2 நிமிஷம் மூடி திறந்துட்டு நறுக்குன மல்லியரை தூவி பிரட்டி இறக்குனா ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் நண்டு மசாலா தயார். இந்த வதக்கி அரைச்ச அந்த பேசிக் மசாலா நீங்கள் எதுக்கு வேணாலும் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ பாருங்கள், நண்டு நல்லா வெந்துடுச்சு, சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செய்து பாருங்கள்.
இப்போ நான் சாதம் தயாராக வச்சுருக்கேன். கேரட் பீன்ஸ் பொரியல் வச்சுருக்கேன் இன்றைக்கி. அப்புறம் நண்டு மசாலா இருக்குது, மீன் பொரித்து வச்சுருக்கேன், கெட்டிப்பருப்பு, ரசம், மோர். இது தவிர நான் சால மீன் குழம்பு வச்சுருந்தேன், அது காட்ட மறந்துட்டேன். நண்டை எவ்வளோ அழகாக உடச்சி சாப்பிட்ருக்காங்க பாருங்கள். Thanks for வாட்சிங். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்ல நல்ல பகிர்வெல்லாம் வர இருக்குது.